போனிலே பாட்டு வரிகளை சொன்ன கண்ணதாசன் எம்ஜிஆரின் மெகா ஹிட் பாட்டு அதுதான். அது எந்த பாடல்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திரையுலகில் கதாசிரியராக நுழைந்தவர் கண்ணதாசன். அதற்கு முன் சில பத்திரிகைகளில் வேலை செய்து வந்தார். அப்படியே கதை மற்றும் கவிதை எழுதுவதில் ஆர்வம் ஏற்பட்டது. அவரின் கவிதைகள் அவர் வேலை செய்து வந்த பத்திரிகைகளில் வெளியானது. கதை எழுதுவதிலும் ஆர்வம் கொண்ட கண்ணதாசன் சினிமா உலகில் நுழைவது என முடிவெடுத்து சென்னை வந்தார். சில வருடங்கள் போராடி அதற்கான வாய்ப்புகளையும் பெற்றார். எம்ஜிஆர் முதல் முறையாக தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்திற்கு வசனம் எழுதியவர் கண்ணதாசன். இப்படி பல சரித்திர படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். வசனம் எழுத கலைஞர் கருணாநிதி வந்த பின் முழு நேர பாடலாசிரியராக மாறினார் கண்ணதாசன். அறுபதுகளில் வெளிவந்த பல படங்களுக்கு பாடல் எழுதியவர் இவர்தான். ஒரு கட்டத்தில் கண்ணதாசனுக்கு போட்டியாக வாலி வந்து அவரும் பல பாடல்களை எழுதினார். முதலில் திமுகவில் இருந்த கண்ணதாசன் அதன் பின் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதனால் திமுகவில் இருந்த எம்ஜிஆரை அரசியல் மேடைகளில் கடுமையாக விமர்சித்து வந்தார். இதனால் தனது படங்களில் வாலியை மட்டுமே பாடல் எழுத வைத்தார் எம்ஜிஆர். பி ஆர் பந்த்லு இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்த திரைப்படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்திருந்தார். இந்த படத்தில் ஒரு பாடல் தேவைப்பட்டது. வாலி உள்ளிட்ட பலர் எழுதியும் எம்ஜிஆருக்கு பாடல் திருப்தியாக இல்லை. கண்ணதாசனை வைத்து எழுத வைக்கலாமா என அவரிடம் எம் எஸ் வி கேட்க எம்ஜிஆரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். உடனே தொலைபேசியில் அவரை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்ல கண்ணதாசனும் பாடல் எழுத ஒப்புக்கொண்டார். தொலைபேசியிலேயே அவர் வரிகளை சொன்னார். அதுதான் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் பாடலாகும். வரிகளை படித்து பார்த்து ரசித்த எம்ஜிஆர் இந்த படத்தில் மீதம் இருக்கும் இன்னொரு பாடலையும் கவிஞரை வைத்தே எழுத வையுங்கள் என எம் எஸ் வியிடம் சொன்னார். அப்படி உருவானதுதான் ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ பாடலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எம்ஜிஆரும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் மிகச்சிறந்த நண்பர்களாக தான் இருந்தாங்க. ஆரம்பத்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய நிறைய படங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் பாடலாசிரியராக இருந்தார். எம்ஜிஆர் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கும் இவர் தான் பாடல்களை எழுதி கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு எம்ஜிஆர் மற்றும் கண்ணதாசன் இருவருமே திரையுலகத்தை தாண்டி அரசியலிலும் ஈடுபடுறாங்க. அதுல வந்த அவர்களுக்குள்ள இருந்த மோதலால எம்ஜிஆர் அவர்கள் கண்ணதாசனை அவருடைய படங்களுக்கு பாடல் எழுத வைக்கிறதில்ல. அதற்கு பிறகு பாடல் எழுதுறதுக்கு வாலியை தான் பயன்படுத்தினாரு எம்ஜிஆர். திரும்பவும் ஒரு சூழ்நிலையில எம்ஜிஆருடைய படத்துக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களே பாடல் எழுதுற மாதிரி ஆயிடுச்சு.
உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.